இதுல வகுப்புக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த போட்டி. ஆறாம் வகுப்பு மாணவர்கள் இருந்தீங்கன்னா தயவு செய்து வெளியில வந்துருங்க. ஏன் அப்படின்னா வின்னர்ஸ் செக் பண்ணும் போது உன்னோட ஆதார் நம்பரை வச்சு பேரண்ட்ஸ் தயவு செய்து என்ன செய்யலாம்னா வந்து இங்க உட்காரலாம். ப்ளீஸ் வாங்க, நீங்க வந்து உட்கார், நல்லாவே இருக்கும். வாங்க, நீ நிக்கிறீங்க இருக்கலாமா? ஏமா பிடிஎஸ் ஸ்டாஃப் ரோப் இருக்குல்ல, ரோப் ரோப் எடுத்துட்டு வாங்க, ரோப் கொண்டாங்க ப்ளீஸ். வாங்க.
கொடி கொடுக்கறதுல விட்டுருங்க தினேஷ்.
எப்படி பையன் நிப்பாட்டுறது? ஏற்கனவே ரோடு பிளாக் ஆகுது. நீங்களும் சேர்ந்து ஓடுற மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி நடந்துருது?
தள்ளி போங்க, தள்ளி போங்க.
மெதுவா ஓட்டுங்க, மெதுவா ஓட்டுங்க, மெதுவா ஓட்டிங்க, மெதுவா ஓட்டிங்க மச்சான், மச்சான் மெதுவா ஓட்டுங்க, மெதுவா ஓட்டுங்க மச்சான், மெதுவா மச்சான், மெதுவா ஓட்டு, மெதுவா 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 போட்டு நிப்பாட்டுங்க,
ஓடுறா ஓடுறா,
நிப்பாட்டுங்க மச்சான், மெதுவா போட்டு, ஸ்லோ ஸ்லோவா போ, நீங்கள் நிப்பாட்டுங்க,
அப்படியே பையே வா, நீனே ஃபர்ஸ்டா போற.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. அதெல்லாம் அவெல்லாம் நின்றுவாங்க
அதான் நல்லா போறான், அவனால ஓட முடியாது, அவன்கிட்ட ஸ்டெமினா இல்ல.
மச்சான், நிப்பாட்டுங்க.
அவர் கொஞ்சம் தொலை ஓடுவாப்ல, வரும்போது அவரை பீட் பண்ணிக்கலாம்.
இப்படி ஓட்டு போட்டு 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 இந்த பக்கம் ஏறிக்கிங்க. அப்படியே மெதுவாக போட்டு நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. ஓடுங்க. மெதுவா மெதுவா போட்டு மச்சான், மெதுவா போட்டா.
மெதுவாக மெதுவாக போட்டு மச்சான், பைய போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவனும் மெல்ல மெதுவாக தான் ஓடுவாங்க, பந்தயம் மாதிரி இல்லை, மெதுவாக ஓடுவாங்க. ஆ பிரச்சனை இல்லை.
ஏ மாப்ள, ஒரு வாரமா ஓட்டி நடுக்குள்ள ஓட்டாங்க.
சரி சரி ஓ மச்சான், ஒரு வாரமாக ஓட்டிங்க
வண்டி ஒரு பாத்து போடா, அங்கிட்டு போடா.
மச்சான், மெதுவாக ஓட்டிங்க, மெதுவாக ஓட்டிங்க, அப்படியே மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, போங்க போங்க போங்க
ஓடு ஓடு, நிக்காம போயிட்டே இரு, ஓடிட்டே இரு.
போங்க போங்க, முன்னாடி போங்க. ஃபோக்கஸ் நிற்காதுல, நான் அப்படியே ஓட்டிங்க. கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா ஆள் ஆடலைன்னா நம்ம அது அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிறோம். ஓடு ஓடு ஓடுங்க. முன்னாடி எவன் வரானு தெரியல. வந்துட்டாங்களா?
நீ எங்களை
வாங்க மச்சான், வாங்க வாங்க.
பையா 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 ஓடு.
ஓடு ஓடு ஓட்டு ஓட்டுங்க
இந்தா அவ்வளவுதான் அவ்வளவுதான். வண்டியை ஃபுல்லா ஓரத்துல போயிருங்க நீங்க.
ஓட்டுங்க ஓட்டு.
மெதுவாக போட்டு மச்சான். அங்கிட்டு வரும்போது வேகமாக எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்தோடனே வேகமாக ஓட மாட்டாங்க, பிரச்சனை இல்லை. மெதுவாக ஓட்டிங்க, ஓடிங்க ஓடிங்க, மெதுவாக ஓடிங்க. அப்படியே மெதுவாக மெதுவாகவே போட்டேன் மச்சான். அப்படியே போட்டேன், நார்மலாகவே போட்டேன். முன்னாடி போயிட்டாங்களா? போயிட்டு போங்க போங்க. மெதுவாக போட்டேன், ஓட்டுங்க மச்சான். முன்னாடி போயிட்டாங்க, ஓட்டுங்க. அப்படியே ஓட்டுங்க, மெதுவாக ஓட்டுங்க, மெதுவாக ஓட்டிக்கங்க. முன்னாடி ஓட்டுங்க, முன்னாடி ஓட்டுங்க, மெதுவாக ஓட்டிங்க மச்சான். மச்சான்
முதலாவதாக
அப்படியே வண்டி திருப்பி ரெடியாக இருங்க, வண்டி திருப்பி ரெடியாக இருங்க, வண்டி திருப்பி ரெடியாக இருங்க. ஆ போவான், அவன் வர்றவங்க பாதியோட இருப்பான். மெதுவாக ஓட்டுங்க மச்சான், மெதுவாக. அட மெதுவாக ஓட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
ஏற்கனவே நிறைய மாரத்தான் ஓடி
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது மூன்றாவது யார் வராங்கன்னு பார்ப்போம். Very good, very good. மெதுவாக வாங்க, அவசரம் இல்ல. பினிஷ் பண்ணி மாரத்தான் ஓடி முடித்து விட்டாலே அது பெரிய விஷயம். வாழ்த்துக்கள்.
வண்டி ஓரமா வாங்க அங்கிட்டு.
Marathon ottapanthaiyam. இந்த மாரத்தான் ஓடக்கூடிய சிறுமிகள் கவனத்திற்கு, யாரையும் தள்ளி விட்டு ஓட வேண்டாம், மெதுவாக ஓட வேண்டும். வரும்போது ஸ்பீடு வரலாம். உங்களுடைய எஃபிஷியன்ஸை காமிங்க. நீங்க செட் பேட்ச் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த டோக்கன் எக்காரணத்தை கொண்டு கீழே விட்டுறாதீங்க. அது இருந்தா தான் உங்களை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். மெதுவாகவே ஓடணும். தண்ணி வந்து கொடுப்பாங்க, வாட்டர் பாட்டில் வந்து போற வழியே நீங்க வாங்கிக்கலாம். டியர் பேரண்ட்ஸ், நீங்க வந்து
இந்த சிறுவர்களுக்கான இடம்பெற்ற மாணவர்கள் தயவு செய்து இங்க கிளாஸ் ரூம் உள்ள வந்துருங்க, ஸ்கூல் பில்டிங் உள்ள வந்துருங்க. முதல் பதினைந்து மாணவர்களை அனைவருக்கும் மற்ற மாணவர்களுக்குமே உண்டு, சான்றிதழ்களும் பரிசும் உண்டு. அதனால நீங்க அதை இருந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? பங்கு பெற்ற மாணவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துகள். பங்கு பெற்ற மாணவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துகள்.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, புகழ இங்கிட்டு வாடா. அண்ணா தம்பியை கூட்டு வா, தம்பியை கூட்டு வா.
முதல் பதினைந்து இடங்களை பிடித்தார்.